கேட்காம கமெண்ட் மட்டும்தான் போடுறீங்க, லைக்கா போடுறீங்க? Hi, good afternoon Tarun brother. Ashok என்னாச்சு, ஏன் ஆளே காணோம்? அசோக் எப்படி இருக்கீங்க? பிரியா பிரியா நீங்க அதுக்கப்புறம் வரதே இல்லை. ஹாய்ப்பா, ஹாய் ஃபசீல், ஹலோ. ஓ, நம்ம அசோக்கும் போட்டாச்சா? Thank you Ashok, thank you so much. எப்படி இருக்கீங்க அசோக்? ஹாப்பி சண்டேப்பா. சண்டேவே முடிய போகுது, ஹாப்பி சொல்லி என்ன ஆக போகுது? அப்படிதான் இருக்கு. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? KK bro, brownie brown ப்ரௌன்லின் hi. பிரியாவா இப்போ வரமாட்டாங்களா? பிரியா எப்பயுமே நைட் தான் லைவ் வருவாங்க. மோஸ்ட்லி அவங்க டே வரமாட்டாங்க. வீட்டில் மேபி ஒர்க் இருக்குமா என்னன்னு தெரியாது. Thank you Tarun தம்பி, thank you so much. ஓ, அதான் வரல. 2-3 நாளாக பிஸியாக போயிட்டு இருந்துச்சு லைவ். நீங்கள் மிஸ்ஸிங், நிறைய பேர் மிஸ் ஆகுறீங்க. ரெகுலராக வரவங்களாம் லைவ் வரலாம் எப்படி சொல்லுங்க? ஐயோ, அந்த கதை எங்க கேக்குறீங்க? ஆக்சுவலாக வெளியில போகிறதா பிளான் இருந்துச்சு காலையில் சீக்கிரமா. இன்னைக்கு காலையிலே மூட் அப்செட் ஆயிடுச்சு. So sad. அதனால ஹாய் விஸ்வநாதன், லைக் போடுங்க. காலையிலே மூட் அப்செட் ஆயிட்டோமா, ஸோ அதனால காலையில் போகலான்னு இருந்தது, இப்போதான் கிளம்பணும், போகணும், கிளம்பணும். ஸோ லஞ்ச் வெளியில் சாப்பிட்டா சாப்பிடுவோம். அதனால நான் ஒன்றும் சமைக்கலை. வீட்டிலன்னா சாம்பார் தான் சாப்பிடணும்.
என்ன
అది బాగుంది అందంగా అట్టదా ఉంటుంది ఇలాంటివి. సీరియస్గా రే బాగుందిరా రే. அண்ணா பண்ணலை, நான் தான் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு அவசரமாக ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுருவேன். இன்னைக்கு நான் தான் பண்ணிட்டேன். அந்த மாதிரி ரொம்ப ஆவலாக இருந்தேன்.
మొత్తమా అంటే చేయలేకపోతే బండిలా చూసుకోండి.
ఆటో పోయినామంట అన్ని నెట్టు తీందు పోతుంది.
ఏం
మళ్ళీ ఒక షార్ట్స్ కూడా వచ్చేకి అవ్వదు. ఏం దానికి ఒక మూడు వరకే కూసుకో, కొంతసేపు కొంతసేపు కూసుకో తర్వాత.
పోతుందా?
ఇది చూడు, ఇది ఎక్కడన్నా వస్తుందో తెలియదు ఈ నిమిషాన్ని. మళ్ళీ మనని ఏంది అది ఏం చెప్తారు, సరసం చేసేదానికి వస్తుంది. నిన్న అంత బండి తిప్పి కదా నువ్వు, మళ్ళీ వస్తుంది. ஆமா, நாய்க்குட்டி puppies. Pinky Pinky hello hi sir. ஐயோ ஐயோ ஐயோ, அவங்க டேடி கிட்ட விளையாடுறான். நல்லா இருக்கேன் விஸ்வநாதன். லைக் மட்டும் போட மாட்டீங்க. இந்த லைவ் வீடியோவை 2 முறை தட்டுங்க. 2 வாட்டி டச் பண்ணுங்க. நம்ம லைவை தட்டுங்க.
நான் லைவ் அசோக், நான் டே லைவ் வரவே மாட்டேன். உங்களுக்கு தெரியாதா? நான் நைட் மட்டும் தான் வருவேன். ஸோ ரெகுலர் லைவுக்கு வர ஆளுங்க யாருமே டேல வரமாட்டாங்க. ஏன்னா டேல நான் வரமாட்டேன்ல. நைட் மட்டும் தான் வருவேன். சண்டே மட்டும் தான் நான் ஃப்ரீயா இருப்பேன். சண்டே மட்டும் தான் வருவேன். பட் சண்டேவும் நான் வந்து லீவ் இருந்தா ரெஸ்ட்டா இருப்பேன். ஸோ லைவ் வரமாட்டேன். பட் இன்னைக்கு சரி கொஞ்ச நேரம் வரலாம் அப்படின்ட்டு வந்தேன். Hi Jenny, welcome sister. எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க அசோக்? எப்படி இருக்கீங்க? மலையாளிலாம் இல்லைங்க மணி, தமிழ் தானா? சண்டே உங்களுக்கு லீவ் தான். ஆமாமா. பட் வீட்ல ஒர்க் இருக்குல்ல. பொறம்போக்கு. என்னம்மா? ஆ? இங்க பாரு, பொறம்போக்கு எங்க இருந்தா வருதோ தெரியல. நைட் அதான் சிலர் பேர் சொல்றாங்க, சிஸ்டர் நீங்க லைவ் நைட்ல லைவ் வராதீங்க சிஸ்டர். நைட்ல வரதால தான் இவனுங்க குடிச்சிட்டு இஷ்டம் போல கமெண்ட் பண்றானுங்கன்னு. இந்த பட்ட பகல் தான் ஆகுது. மதியம் 3 மணி கூட ஆகல. இப்ப கூட குடிச்சிட்டு இருக்கானுங்களா கம்நாட்டிங்க. இவனுங்கெல்லாம் என்னது அந்தோணி நினைக்கிறேன். ஏட்டா பொறம்போக்கு, உங்க ஆத்தால போய் கேளுடா, உங்க அம்மாவை கேளுடா, பொறம்போக்கு, உங்க அக்கா தங்கச்சில கேளுடா. ஊர் மேல விட்டுட்டு வந்து இங்க ஏன்டா கமெண்ட் பண்ற? பொறம்போக்கு அந்தோணி நாயே. செருப்பால அடிப்பேன்டா உன்ன இன்னைக்கு.
வேற நாய் திருப்பி வந்துச்சா?
எங்க இருந்தா வர்றீங்கன்னு தெரியல. இருக்கிறது 10 வியூஸ் 5 வியூஸ் தான் வரான் பாரு பொறம்போக்கு. அடுத்து ஒரு பொறம்போக்கு. ஏன்டா உங்க ஆத்தாடா அது?
அவன்
நான் இல்ல, உங்க ஆத்தா தான் அது. போ.
இது பண்ணி
உன்னை பெத்து விட்டால அவளை போய் கேளுடா.
வண்டி.
கேடு கட்ட நாயே. நல்லா இருக்கேன் முத்துராமன். லைக் போட்டீங்களா? போடுங்க லைக்க.